வருஷா வருஷம் நான் கலந்துக்கிறது மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சார் ஒரு வந்து வந்திருக்காரு, அது ஒரு பெரிய மகிழ்ச்சி. அந்த மேடம் வந்து நம்மளை விட்டு போன தடவை இல்லை, இந்த தடவை வந்திருக்கிறாங்க. ப்ளஸ் இந்த வாலண்டியர் மேடம்லாம் நமக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்து போட்டிகள் நடத்துகிறாங்க. இன்னும் கூடுதலாக பார்த்தீங்கன்னா இந்த தடவை நம்ம முருகேசனோட சேர்ந்து அஹ், பாபுங்கிறவர் வந்து நமக்கு இந்த வீடியோவெல்லாம் எடுக்கிறதுக்காகவும் வந்திருக்கிறாரு. அதனால் இந்த தடவை மிகவும் சிறப்பான ஒரு இதாக இருக்குது. இந்த போட்டிகளில் கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் என் குழுவின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்த்துக்கள். இது நல்லா இல்லைனாலும் கைதட்டலாம், நல்லா இருந்தாலும் கைதட்டலாம்.
கை தட்டுவோம். அப்ப நீங்க வந்து எப்படி எடுத்துக்கிட்டாலும் நாங்களுக்கு ஓகே.
ஆக ஆமா ஆமா, எல்லாத்தையும் வந்து நாம் ரசிக்க கற்றுக்கொள்ளணும். இனிப்பும் கசப்பும் மனிதனுக்கு தேவை. ஓகே. தேவன் கோயில் மணியோசை நல்ல செய்திகள் சொல்லும் மணியோசை. தேவன் கோயில் மணியோசை நல்ல செய்திகள் சொல்லும் மணியோசை. பாவிகள் மீதும் ஆண்டவன் காட்டும் பாசத்தின் ஓசை மணியோசை. மணியோசை நல்ல மணியோசை. தேவன் கோயில் மணியோசை நல்ல செய்திகள் சொல்லும் மணியோசை. ஊரார் வெறுத்தால் உலகம் பழித்தால் உ- உதவும் கோயில் மணியோசை. தாயார் வடிவில் தாவி அணைத்தே தழுவும் நெஞ்சம் மணியோசை. இது உறவினை கூறும் மணியோசை. இவன் உயிரினை காக்கும் மணியோசை. தேவன் கோயில் மணியோசை நல்ல செய்திகள் சொல்லும் மணியோசை. அருமை மகனே என்றொரு வார்த்தை வழங்கும் கோயில் மணியோசை. அண்ணா அண்ணா என்றொரு குரலில் அடங்கும் கோயில் மணியோசை. இது ஆசை கிழவனின் குரலோசை, அவன் அன்பினை காட்டும் மணியோசை, தேவன் கோயில் மணியோசை, நல்ல செய்திகள் சொல்லும் மணியோசை. பாவிகள் நீங்கும் ஆண்டவன் காட்டும், பாவிகள் மீதும் ஆண்டவன் காட்டும் பாசத்தின் ஓசை மணியோசை. தேவன் கோயில் மணியோசை, நல்ல செய்திகள் சொல்லும் மணியோசை, நல்ல தேதிகள் சொல்லும் மணியோசை.
நல்வழி தருவார் இறைவன் வருவார், அவன் என்றும் நல்வழி தருவார். அறிவோம் அவரை, அவர் நம்மை வாழ்வெனும் கருணை. இறைவன் வருவான், அவன் என்றும் நல்வழி தருவான். வண்ண வண்ண பூவினில் காயை வைத்தவன், சிப்பி ஒன்றின் நடுவே முத்தை வைத்தவன். வண்ண வண்ண பூவினில் காயை வைத்தவன், சிப்பி ஒன்றின் நடுவே முத்தை வைத்தவன். சின்ன சின்ன நெஞ்சினில் பாசம் வைத்தான், நெஞ்சில் வரும் பாசத்தை பேச வைத்தான். இறைவன் வருவான், அவன் என்றும் நல்வழி தருவான். உள்ளம் என்னும் கோவிலை கட்டி வைத்தவன், கண்கள் என்னும் வாசலை தந்து வைத்தவன். உள்ளம் என்னும் கோவிலை கட்டி வைத்தவன், கண்கள் என்னும் வாசலை தந்து வைத்தவன். கண்ணில் வரும் பாதையை காணச் செய்தான், நல்ல நல்ல பாதையில் போகச் செய்தான். கண்ணில் வரும் பாதையை காணச் செய்தான், நல்ல நல்ல பாதையில் போகச் செய்தான். கண்கள் அவனை காண்க, உள்ளம் அவனை நினைக்க, கைகள் அவனை வணங்க, கைகள் அவனை வணங்க. இறைவன் வருவான், அவன் என்றும் நல்வழி தருவான் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன்.